ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாராகி ஆகிய நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த வாராகிக்கு தன்னுடைய பிள்ளைகள் என்றால் ரொம்ப இஷ்டம். தன்னுடைய பிள்ளைகள் மீது அளவு கடந்த அன்பையும் அளவு கடந்த பாசத்தையும் நேசத்தையும் இந்த வாராகி வைத்திருக்கிறாள் என்பது உங்களுக்கே தெரியும். அவ்வளவு சுலபத்தில் யாருடைய கனவிலேயும் தோன்றுவது கிடையாது. அடிக்கடி வந்து நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் என்று உனக்கு காட்டுவதும் கிடையாது. ஒவ்வொரு விஷயமும் நடப்பதை வைத்தே வாராகி அம்மா நமக்காக நல்ல விஷயத்தை செய்துவிட்டார் என்று நீயே புரிந்து கொள்வாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைந்ததாகவே இருக்கிறேன். தங்க பிள்ளையே, உன்னுடைய அலட்சியத்தனம்தான் உன்னுடைய வாழ்க்கை வீணாக்குகிறது என்று சொன்னால் நீ நம்புவாயா? நம்ப மாட்டாய். நான் உனக்கு சொல்வேன், அம்மா நீ அலட்சியமாக இருக்கிறாய், நீ அலட்சியமாக இருந்தால் வாழ்க்கையில் ஒன்றும் செய்ய முடியாது, நல்ல விஷயம் நடக்கும், அதற்காக சற்று முயற்சியை எடு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இன்று முயற்சி எடுத்தால்தான் உன்னால் இன்னும் கொஞ்ச நாளில் முன்னேற முடியும் என்று நான் சொல்வேன். ஆனால் நீ கேட்பாயா? நீ சொல், நீ கேட்பாயா? கேட்க மாட்டாய். என்னிடமே வந்து சொல்வாய், என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை, என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சுபமான விஷயங்களும் நடக்கவில்லை, நான் எதற்காக வாழ வேண்டும், எதற்காக வாழ்க்கையில் நிம்மதி கொள்ள வேண்டும் என்பதை கேட்பாய். தங்க பிள்ளையே, மனதுக்குள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இன்பத்தையே வைத்துக்கொள். ஒரு நாளும் ஒரு பொழுதும் வாழ்க்கையில் எப்பொழுதும் எல்லா நாளும் துன்பம் என்ற ஒன்றை ஒரு நாளும் வைத்து கொள்ளாதே. நிறைய பேருக்கு இங்கு சில விஷயங்கள் புரியவே இல்லை. சாய் இருக்கிறாரா, வாராகி அம்மா இருக்கிறாங்களா, நம்மளை சுற்றி இருக்கும் தெய்வங்கள் இருக்கிறதா என்பதை இங்கு புரிவதே கிடையாது. எல்லோரும் தெய்வத்தை வணங்குகிறார்களே தவிர ஆனால் தெய்வம் இருக்கிறது என்பதை யாரும் இங்கு முழுமையாக நம்பவில்லை. காரணங்கள் என்னவென்றால், எதுவுமே செய்யவில்லை, எதற்காக நம்ப வேண்டும் என்ற ஒரு விஷயம் மட்டும்தான். நன்றாக ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் யாரை நம்புகிறீர்களோ இல்லையோ, நீங்கள் வணங்கும் தெய்வத்தை முதலில் நம்ப ஆரம்பியுங்கள். அது ஏன் நான் அப்படி சொல்கிறேன் என்றால், உங்களுக்கு மனிதர்களுடைய துணை என்பது கிடையாது, தெய்வத்துடைய துணை மட்டும்தான் உனக்கு எப்பொழுதுமே. இந்த வாராகி ஆகிய நான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் உங்களுக்கு நான் துணையாக இருப்பேன். இன்று வேண்டுமானால் உங்களுடைய வாழ்க்கையை நினைத்து நீங்கள் பயந்து கலங்கி இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இந்த விஷயம் நடக்குமோ அந்த விஷயம் நடக்குமோ, மற்றவர்கள் சொல்வது போலவே வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களும் மாறிவிடுமோ என்றெல்லாம் நீ நினைக்கிறாய். ஆனால் நன்றாக புரிந்து கொள், எதுவும் தவறாக நடக்காது.
அதற்கு வாய்ப்புகளும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் நடப்பதற்குத்தான் இனிமேல் வாய்ப்புகளை தவிர கெட்ட விஷயங்கள் நடப்பதற்கு இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் வாய்ப்புகள் இல்லை. பொறுப்பான பிள்ளையாகவே இருக்கிறாய். பொறுப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய வேண்டும். இதனால் நமக்கு நல்லது நடக்க வேண்டும், நமக்கு இதனால் அற்புதங்கள் நடக்க வேண்டும் என்பதெல்லாம் அழகழகான திட்டங்களையும் அழகழகான அற்புதமான விஷயங்களையும் ஒரு திட்டமாகவே நீ போடுகிறாய். கண்டிப்பாக அம்மா, நீ போடும் திட்டங்கள் எதுவும் வீண் போகாது. இன்றும் சரி என்றும் சரி நலம் வளம் எல்லாமும் கிடைக்கும். உன்னை இன்று பார்ப்பவர்கள் சில விதமான கஷ்டமான விஷயங்களை உன் காது படவே பேசலாம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்படி இருந்தவள் தானே, உன்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்தது தானே என்று உன்னுடைய காது படவே நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆனால் பேசியது எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமாகவே நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நீ என்னை பேசிட்டல்ல, உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையில் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு பேசிட்டல்ல, உனக்கு நிச்சயமா நான் யாரு அப்படின்னு காட்டுவேன். என்ன நீ நிச்சயமா திரும்பி பார்க்குற அளவுக்கு வாழவ நான் வாழ்வேன்னு நினச்சி ஒவ்வொரு அடியும் எடுத்து வை. நீ ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க வைக்க அந்த அடி மொத்தமும் அவங்களுடைய மனசில் இடியாக வந்து விழணும். சாதாரணமாக நீ எடுத்து வைக்கிற அடியெல்லாம் சாதாரணமாக இருக்குது இப்போ. ஆனால் கூடிய சீக்கிரமாக நீ தைரியத்தோட எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும், தைரியமாக நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் யாரெல்லாம் உன்னை தரம் தாழ்த்தி எப்பொழுது தாழ்த்தி தாழ்த்தி பேசினாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய அளவில் இடியாக இருக்கணும். அப்போதான் உன்னை ஏண்டா பேசணும், உன்னை ஏண்டா இப்படியெல்லாம் பேசணும் அப்படின்னு நினச்சி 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 வருத்தப்படுவாங்க. நம்பிக்கையோட உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து வையுங்க. இன்று பல காலங்கள் உங்களுக்கு நான் உதவி செய்யாமலோ இல்லை உங்களை கஷ்டப்படுத்தியோ நான் வைத்திருக்கலாம். அதுக்கெல்லாம் என்னென்ன மாதிரியான சுபமான விஷயம் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள். நன்மையை செய், நல்லது நடக்கும். காலம் மொத்தமும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கிற ஒன்றை கண்டிப்பாக நானே செஞ்சு வைப்பேன். எதிர்பார்க்குற காரியம் ஒவ்வொன்றும் வெற்றி அடைய நான் உனக்கு உன்னுடைய முயற்சிக்கு தகுந்தது போல நான் உனக்கு சுபமான விஷயத்தை செஞ்சு வைப்பேன். எல்லா காரணமும் எல்லா காலமும் எல்லா காரணமும் எனக்கு தெரியும். உனக்கு ஒரு நேரத்தில் கை கொடுக்குறேன், ஒரு நேரத்தில் அமைதியாக இருக்க இந்த வாராகினா அதுக்கு பின்னாடி பல காரணம் இருக்கும். எதுவுமே வாழ்க்கையில் காரணம் இல்லாமல் நடக்கிறது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன். எல்லா விஷயத்தையும் அற்புதமாக நான் நடத்துவேன். இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிலை தடுமாறிய ஒரு நிலைமையில நீ இருக்க அப்படின்னா இந்த நிலை என்றும் உனக்கு நிலையாகவே இருந்துராது. இந்த நிலையும் நிச்சயமா உன்னுடைய வாழ்க்கையில மாறும். மாறாதது அப்படின்னு இங்க ஒண்ணுமே கிடையாது. கவலைகளோடு இருந்து விடுவோம் என்று நினைத்து விட்டாயோ? இந்த வாராகியானவள் அப்படியெல்லாம் விட்டுவிட மாட்டேன். இந்த வாராகியானவள் எல்லா விஷயத்தையுமே சரி செய்து எல்லா விஷயத்தையுமே அற்புதமாகவே நடத்தி கொடுப்பேன். என்று சில விஷயங்கள் உனக்கு பிடிக்காமல் இருந்தாலும் நாளைய நாள் நீ பார்க்கும் பொழுது நம்முடைய அம்மா எல்லாம் நமக்கு சரியாக தான் செய்திருக்கிறாள் என்ற ஒரு எண்ணம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே வரும். அதனால் நம்பிக்கையோடு இருங்கள். கவலையை தூக்கி போட்டுவிட்டு தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாகவே இருங்கள். உங்களுடைய நிம்மதி என்றுமே என்னால் கெட்டு போகாது. நினைத்தது நடக்கும், நல்லதே நடக்கும். எப்பொழுதும் எல்லா நாளும் உங்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கையையும் அழகான விஷயத்தையும் கொடுத்து வாழ வைப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.